valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உலகத்திலே இருக்கிற எல்லா உயிர்களுமே தம்முடைய வாழ்வுக்காக முயற்சி செய்து கொண்டே இருக்கு. ஒரு எறும்பு கூட தான் அது தன்னுடைய வாழ்வுக்காக முயற்சி பண்ணுது. இரை தேடுது, மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடியே சேமிக்க முயற்சி பண்ணுது. இப்படி எறும்புல இருந்து பெரிய விலங்குகள் வரையிலும் முயற்சி பண்ணுகின்றன. பறவைகள் கூடு கட்ட முயற்சி, உணவு தேட முயற்சி, இது ஒரு தொடர்ச்சியான செயல். மனிதர்களும் இதே மாதிரி முயற்சி பண்ணுறாங்க. ஒவ்வொரு தொழில்ல இருக்கிறவங்களுக்கும் முயற்சி, பலவிதமான சாதனைகளுக்காக முயற்சி நடக்கும். இப்படி உலகத்திலே நடைபெறுகிற முயற்சிகளிலேயே மிக மிக உயர்வான முயற்சி எதுவாக இருக்கும்? அதை பற்றித்தான் இன்றைய குறள். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. பொருளை பார்க்கலாமா? இயல்பினன் இல்வாழ்வுக்குரிய இயல்புகளை பின்பற்ற, இல்வாழ்க்கை வாழ்பவன் இல்லறத்தை நடத்துபவன், முயல்வாருள் எல்லாம் முயற்சி செய்பவருள் எல்லாம் தலை சிறப்பானவன். சுருக்கமான பொருள் என்ன அப்படின்னா, இல்வாழ்க்கைக்குரிய இயல்புகளை அறிந்து வாழ்பவன் வாழ முயற்சி செய்கின்ற பல திறத்தாரினும் தலை சிறந்தவன் ஆவான். இல்லற வாழ்க்கையில இருப்பவன் பிரம்மச்சாரிகளுக்கும் வனப்பிரஸ்த நிலையில் இருப்பவர்களுக்கும் சந்நியாசிகளுக்கும் உதவணுங்கிறதை முதல் குறள்பாவில் பார்த்தோம். இரண்டாவது குறள்பாவில் துறந்தார்க்கும் அறிஞர்களுக்கும் இறந்தார்க்கும் உதவி செய்யணும்னு பார்த்தோம். பிதிர்க்கடன் செய்யணும், தெய்வ வழிபாட்டுக்குரிய கடமையை செய்யணும், விருந்தினருக்கு செய்யணும், சுற்றத்தார்க்கு செய்யணும், தனக்கு வேண்டியதையும் செய்யணுங்கிறத மூணாவது குறளில் பார்த்தோம். பழி வராம அறவழியில் வாழணும்னு நாலாவது குறளில் பார்த்தோம். அன்பும் அறமும் பிறழாத வகையில் வாழணும் என்று ஐந்தாவது குறளில் பார்த்தோம். இந்த இயல்புகளின்படி வாழ்க்கை நடத்துபவன் முயல்வாருள் எல்லாம் தலை சிறந்தவன். நீங்களும் தலை சிறந்த மனிதனாக வாழணும். என்னுடைய ஆசை அதுதான். என்னுடைய ஆசை சரிதானே? மீண்டும் குறளை பார்க்கலாம்.
இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.